ராசியின் அடிப்படை குணம், வாழ்க்கை அமைப்பு வரிசையாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட், லைக் பண்ணுங்க. வரிசையாக பாருங்க. முதலில் மேஷ ராசி. அடிப்படை குணாதிசயங்கள். ராசி அடையாளம் ஆடு. தலைமை கிரகம் செவ்வாய். ராசி தன்மை அக்கினி தத்துவம். சுப கிரகங்கள் சூரியன், குரு. பயனில்லா கிரகம் சனி. குணாதிசயம் மேஷராசி நபர்கள் தைரியம், ஆற்றல், சுறுசுறுப்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த விஷயத்திலும் முன்னணியில் நிற்க விரும்புவார்கள். தலைமைத்துவ குணம் அதிகம். வேகமான முடிவு எடுப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் அதிரடியாக நடந்து கொள்வார்கள். புதிய சவால்களை சந்திக்க விரும்பும் மனப்பாங்கு அதிகம். சுயமரியாதைக்கு அதிக முக்கியத்துவம் தருவார்கள். உறவுகள் அன்பை வெளிப்படையாக காட்டுவார்கள். நண்பர்களிடம் நம்பிக்கையுடன் இருப்பார்கள். சில சமயம் கோபம் சீக்கிரம் வரும். ஆனால் சீக்கிரமே மறந்து விடுவார்கள். தொழில் வாழ்க்கை தலைமை, தைரியம் தேவைப்படும் துறைகள் army, police, sports, business, politics இவர்களுக்கு ஏற்றவை. சிந்தனை வேகம் அதிகம் என்பதால் புதிய பிசினஸ் ஐடியாஸை விரைவாக முயற்சி செய்வார்கள். சில நேரங்களில் அவசரம் காரணமாக இழப்புகள் ஏற்படலாம். பொருளாதாரம் பணம் சம்பாதிக்கும் திறன் அதிகம். ஆனால் சேமிப்பதில் குறைவு. சுய இன்பத்திற்காக, வேகமான செலவுகளுக்காக பணத்தை பயன்படுத்துவார்கள். ஆரோக்கியம் தலையுடன் தொடர்புடைய பிரச்சனைகள், ஹேட்டாக், ஸ்ட்ரெஸ் ஏற்படும். அதிக ஆற்றல் கொண்டவர்கள் என்பதால் உடற்பயிற்சி, விளையாட்டுகளில் ஈடுபட நல்லது. சிறப்பு குணம் துணிவு, முன்னேற்ற மனப்பாங்கு, சவா.